கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கலாத்தியர் அதிகாரம் 5 வசனம் 26. வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். இன்றைய காலத்தில் அநேகர் மற்றவர் தன்னை புகழ வேண்டும் என்றே அநேக காரியங்களை செய்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமோ வீண் புகழ்ச்சியை விரும்பாமல் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாக இருக்க வேண்டும். மனிதர்களின் புகழ்ச்சியை நாம் உயர்வாய் எண்ணுவோமானால் அதுவே நமக்கு வெட்கத்தை கொண்டு வரும். கர்த்தரை மகிமைப்படுத்தி அவருக்காக வாழும்போதோ நாம் தலை நிமிர்ந்து நிற்போம். கர்த்தருக்காக வாழும்போது வீண் புகழ்ச்சி விரும்ப மாட்டோம். கர்த்தருக்காக வாழும்போது வீண் புகழ்ச்சி விரும்ப மாட்டோம். அவருக்காக கனி கொடுக்கும்போது பொறாமை கொள்ள மாட்டோம். அவருக்காக கனி கொடுக்கும்போது பொறாமை கொள்ள மாட்டோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.